கல்வாரிக்கு போகலாம் வாரி, கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி.
சிலுவை பாதை. நிரந்தரமில்லா இவ்வாழ்வில் நிரந்தர அமைதியை அடைந்திட ஒரு பாதை உண்டு. நம் அனைவரையும் இறைவனில் இணைக்க அவர் கண்ட ஒப்பற்ற பாதை அதுதான் பாடுகளின் பாதை. இப்பாதையில் தகுதியுடன் பயணிக்க எண்ணத்தால், சொல்லால், செயலால் நாம் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி இறை மன்னிப்பை நாடுவோம். அன்பு தெய்வமே, உம் பாடுகளின் பாதையில் தகுதியோடு பயணிக்க எங்களுக்கு தடையாக உள்ள பாவங்களுக்காக மனம் வருந்துகின்றோம். மன்னியும் தகப்பனே, எங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றும். முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். விடை சொல்ல வேண்டியவர் வினாவாகி, குற்றம் சுமத்த வேண்டியவர் குற்றங்களை சுமந்து இதோ குற்றவாளி கூண்டில் இயேசு. வரலாற்றில் முதல் அநியாய தீர்ப்பு. அன்பு இயேசுவே, எங்களுடைய பேச்சு பிறருக்கு தீர்ப்பை தராமல் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைய வரம் தாரும். இரண்டாம் நிலை, இயேசுவின் தோளில் சிலுவை சுமத்தப்படுகிறது. தேங்கி கிடக்கும் சோக சுமைகளை இறக்கி இதய குமுறல்களை இடித்து வீழ்த்த வந்த நம் இதய தெய்வம் இதோ சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். அன்பு இயேசுவே, சுமைகளை நாங்கள் சுமக்கும்போது எம்மையும் சேர்த்து நீர் சுமக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். நிலை மூன்று, இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். விடியலை விதைக்க தன்னை விதையாக விலாசப்படுத்தியவர் இதோ முதல் முறை கீழே விழுகிறார். பாதையில் தவறி விழுந்த இயேசு ஒருபோதும் பாவத்தில் வீழ்ந்ததில்லை. இயேசுவே, நாங்கள் தவறி விழும்போது முளைத்து பலன் தர வரம் தாரும்.
நிலை நான்கு. இயேசு தன் தாயை சந்திக்கிறார். தொட்டு தோள் மீது போட்டு தட்டி தாலாட்டி ஏற்ற வழிகாட்டி வெற்றிகனி கொய்துவா என வெள்ளோட்டத்திற்கு விட்ட தாய் சிலுவை சுமந்து வரும் தன் சேயை சந்திக்கிறாள். அன்பு இயேசுவே, சுமந்து காக்கும் பெற்றோராய் சுமைகளை குறைக்கும் பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். நிலை ஐந்து. இயேசுவுக்கு சீமோன் உதவி செய்கிறார். ஆலமரம் விழப்பார்த்தது, ஆனால் விழுது ஒன்று தாங்கி பிடிக்கிறது. மனிதனின் கரம் கூட இறைவனின் பாரத்தை பகிர்ந்து கொள்கிறது. சிரேனேர் ஊர் சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார். அன்பு இயேசுவே, உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட புனிதமானது என்பதை உணர வரம் தாரும். நிலை ஆறு. வெரோனிகா இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறாள். இதோ துணிவில்லா கூட்டத்தின் நடுவே ஒரு துணிவான செயல் நடைபெறுகிறது. கையில் துணியோடும் நெஞ்சில் துணிவோடும் இயேசுவின் முகம் துடைக்க ஓடி வருகிறாள் வீரமாது வெரோனிகா. அன்பு இயேசுவே, வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் பெண்களுக்கு உரிய மதிப்பும் மாண்பும் நீதியையும் கொடுக்க வரம் தாரும். நிலை ஏழு. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். கல்லெல்லாம் முள்ளாகி காலெல்லாம் புண்ணாகி பஞ்சமில்லாமல் படைவீரர்கள் அடிக்கும் போது இடறி விழாமல் என்ன செய்ய முடியும்? இதோ இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார், மீண்டும் எழுவதற்காக. அன்பு இயேசுவே, இவ்வுலக ஆசையில் வீழ்ந்து உம்மை இழந்து விடாதபடி காத்தருளும். நிலை எட்டு. எருசலேம் மகளிர் இயேசுவுக்கு ஆறுதல் அளிக்கின்றனர். இதோ ஆலமரத்தின் நிலை கண்டு நாணல் பிரார்த்தனை செய்கிறது. ஆம், இயேசுவின் நிலை கண்டு ஒப்பாரி வைக்கிறது யூத பெண்குலம். அன்பு இயேசுவே, வலியில்லாமல் வாழ்க்கை இல்லை. வலிக்கிறதே என்று அழுதாலும் வாழ்க்கை இல்லை. வலியையும் மீறி நிற்க வேண்டும், அதுதான் வாழ்க்கை என்பதை உணர வரம் தாரும். நிலை ஒன்பது. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். தாகம், தளர்ச்சி, தோல்வி, துயரம், வெறுமை, வேதனை, வெறுப்பு, வீராப்பு இவைகளின் மத்தியில் வாடிக்கிடப்போரை தேடி எடுத்து தேற்ற வந்த தேவன் மூன்றாம் முறை கீழே விழுகிறார். அன்பு இயேசுவே, தோல்வியில் விழுவது தோல்வியல்ல, மாறாக அதிலே துவண்டு போய் இருந்து விடுவதுதான் தோல்வி என்பதை உணர வரம் தாரும்.
நிலை பத்து. இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகிறது. கசக்கி பிழிந்து இயேசுவின் தோலை உரித்தவர்கள் இப்போது ஆடையை உரிகிறார்கள். மனிதன் அடையும் இகழ்ச்சியில் மிகவும் கேவலமானது ஆடைகள் களையப்படுவதுதான். அன்பு இயேசுவே, பிறரின் மானம் காக்கும் ஆடையாய் நாங்கள் இருக்க வரம் தாரும். நிலை பதினொன்று. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். வரங்கள் கொண்டு வந்த கரங்களை, பாவிகளை தேடி வந்த பாதங்களை ஆணிகளால் ஆழம் பார்க்கிறார்கள். மரத்தை இவ்வளவு நேரம் இயேசு சுமந்தார். இதோ இறுதி மணித்துளிகளில் இயேசுவை சுமக்க மரம் தகுதி பெற்றுவிட்டது, மக்கள் மரமாகி போனதால். அன்பு இயேசுவே, எமது கரங்களால் ஏழைகளுக்கு உதவிடவும் அவர்கள் சிரிப்பில் உம்மை காணவும் வரம் தாரும். நிலை பனிரெண்டு. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். காலையில் எழுந்து பாவமென்னும் இருளை களைந்து மீட்பு என்ற ஒளியை உமிழ்ந்த பகலவன் அந்தியில் மேற்கே மறைகிறது. எலோயி எலோயி லேமா சபத்தானி. இதோ கள்வர்கள் மத்தியில் கத்தாத செம்மறி. அன்பு தெய்வமே, நாங்கள் அநியாயமாய் செய்துவிட்டோம், மன்னியும் தகப்பனே, மன்னியும். நிலை பதிமூன்று. இயேசுவின் உடல் அன்னையின் மடியில். உயிர் கொடுத்த அன்னை மரி உயிரற்ற உடலை மடியில் தாங்கி விழிநீர் மல்க வீற்றிருக்கிறாள் வியாகுலமாய். இதோ சேயின் உடல் தாயின் மடியில். அன்பு இயேசுவே, அன்னை வழி நின்று ஆகட்டும் என சொல்லி உம்மை வந்தடைய வரம் தாரும். நிலை பதினான்கு. இயேசுவின் உடல் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. இதோ இயேசு விதைக்கப்படுகிறார். லட்சியவாதிகள் புதைக்கப்படுவதில்லை, மாறாக விதைக்கப்படுகிறார்கள். எல்லா கல்லறையிலும் பிறப்பு எழுதப்பட்டிருக்கும், இறப்பு எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இயேசுவின் கல்லறையில் மட்டும்தான் உயிர்ப்பு எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு இயேசுவே, இறப்பு முடிவல்ல, முடிவில்லா வாழ்க்கையின் தொடக்கம் என்பதை உணர வரம் தாரும்.
வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.